ப. ரஞ்சித் இயக்கத்தில் vikram நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ள தங்கலான் படத்தின் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் இப்படத்தின் மிரட்டலான ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. தங்கலான் படத்தின் பிரம்மாண்டமான ட்ரெய்லர் படம் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை பல மடங்கு எகிர செய்துள்ளது. vikram நடிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ளது தங்கலான். மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் தயாராகியுள்ள இப்படத்தின் ரிலீஸுக்காக நீண்ட காலமாக காத்திருப்பில் இருக்கின்றனர் ரசிகர்கள். பல காரணங்களால் தொடர்ந்து இப்படம் தள்ளிப்போய் கொண்டு இருந்தது. இந்நிலையில் தங்கலான் படத்தின் மிரட்டலான ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் சமூக பிரச்சனைகள் குறித்தும் பேசும் படங்களை இயக்குபவர்களில் முக்கியமானவர் ப. ரஞ்சித். தொடர்ச்சியாக இவரது படங்கள் சமூக நீதியை வலியுறுத்தும் படைப்புகளாக வெளியாகி சமூகத்தில் பல விவாதங்களையும் அதிர்வலைகளையும் கிளப்புகின்றன. கடைசியாக இவரது இயக்கத்தில் வெளியான நட்சத்திரம் நகர்கிறது படம் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இந்நிலையில்தான் முதன்முறையாக விக்ரமுடன் கூட்டணி அமைத்துள்ள ப. ரஞ்சித் தங்கலான் படத்தினை இயக்கியுள்ளார். இதுவரை இவர்கள் இருவரின் திரை வாழ்விலும் இல்லாத அளவிற்கு மிகுந்த பொருட்செலவில் பிரம்மாண்டமான இப்படத்தினை தயாரித்துள்ளது ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம். KGF குறித்த உண்மையான வரலாற்றினை கூறும் விதமாக ப. ரஞ்சித் இப்படத்தினை இயக்கியுள்ளார். இந்நிலையில் தங்கலான் படத்தின் மிரட்டலான ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. கோலார் தங்க நில சுரங்கத்தில் பணியில் ஈடுபடுத்தப்படும் பழங்குடியினர் குறித்த படமாக தங்கலான் உருவாக்கியுள்ளது ட்ரெய்லரிலேயே கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. வழக்கம் போல vikram கதாபாத்திரமாகவே மாறியுள்ளார். அத்துடன் ஆர்த்தி என்ற சூனியக்காரி கேரக்டரில் மாளவிகா மோகனன் கவனம் ஈர்த்துள்ளார். மற்றபடி ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை எகிர செய்யும் அத்தனை பிரம்மாண்டங்களும் ட்ரெய்லரில் இடம்பெற்றுள்ளன. கோலிவுட் திரையுலகில் மிகுந்த எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ள தங்கலான் நிச்சயமாக இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வைக்கும் படைப்பாக இருக்கும் என படக்குழுவினர் பெரிதும் நம்புகின்றனர். இப்படத்தில் சியான் விக்ரமுடன் மாளவிகா மோகனன், பார்வதி திருவோத்து, பசுபதி உள்ளிட்டோர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். தங்கலான் படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இப்படம் குறித்து இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் வைரலானது. அதில் என்னால் முடிந்த அளவு தங்கலான் படத்தின் பின்னணி இசையை சிறப்பாக செய்துள்ளேன். என்ன ஒரு திரைப்படம்! இப்படத்தை திரையில் பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் அனைவரையும் அசர வைக்கும் ட்ரெய்லர் மிக விரைவில் வெளியாக இருக்கும் என கூறியுள்ளார். அதனை காணும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்திய சினிமாவின் பெருமைக்குரிய படமாக தங்கலான் இருக்கும். இவ்வாறு தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் ஜி.வி. பிரகாஷ். அவருடைய இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது. இதனால் தங்கலான் படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் இப்படத்தின் மிரட்டலான மேக்கிங் வீடியோ வெளியாகி இருந்தது. இதில் சியான் vikram உயிரை கொடுத்து நடித்துள்ளது தெரிந்தது. அத்துடன் பழங்குடியினரின் வாழ்க்கை வரலாற்றை ரத்தமும் சதையுமாக ப. ரஞ்சித் ஸ்டைலில் தங்கலானில் பேசியுள்ளது இந்த முன்னோட்ட வீடியோ வாயிலாக கன்ஃபார்ம் ஆனது.